கண்ணுக்குள் ஓர் நிலவாய், காதலுக்கு அது அழகாய், நேருக்கு நேராக நாம் இருவரும் சந்தித்தபோது என் மனசோடு உன் மனசு சேர்ந்து ஒட்டிக்கொள்ள, உன் கண்கள் இரண்டும் என் கண்களை நோக்கிட, நான் பார்த்த உடனே என் காதல் உன்னை உசுப்பி விட, நீ சரி என்று சொல்லி என்னை கட்டிக்கொள்ள, உந்தன் கை அணைப்பில் நான் அடங்கி அமைதியாய் இருக்க உனக்காகத்தான் நான் இருக்கிறேன் என்று உனக்கு தைரியம் வர என்னிடம் மெல்ல பேசி கள்ள பார்வை பார்த்து என் கரத்தோடு உன் கரம் சேர்த்து என் கைப்பிடித்து என்னை தேர்ந்தெடுத்து விட்டாய் என்பதை சொல்லாமலே சிம்பாலிக்காக சொல்லுகிறாய். என் அன்பு காதலியே, உன்னை அணைத்த ஆசையில் என் மீசை துடிக்கிறது. மெல்ல சிரித்து அது உன்னை இன்றே ஏற்றுக்கொண்டு தினம் தினம் அனுபவிக்க நினைக்கிறது. கவிதையை பாருங்கள், படியுங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.